இப்போ நான் சவுதி அரேபியாவில் ஒரு இளநீ விலை, ஏன்னா நான் நிறைய டைம் இளநீ சாப்பிடணும்னு ஆசை, பட் எல்லாமே விலை காஸ்ட்லி. ஒரு இளநீ இவ்வளோவா அப்படின்னு சொல்லி நான் வாங்க மாட்டேன். இங்கே போட்டிருக்கு பாருங்கள், 7.95 ஹலால்னா 8 ரியால் இது. ஸோ நம்ம ஊர் ரேட்டுக்கு 176 ரூபா ஆல்ரெடி போட்டிருக்கேன். இதை கீழே போயிட்டு நம்ம
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே போய் செக்யூரிட்டியே இளநீ கட் பண்ணிட்டு வந்து அங்கே குடிச்சு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, செம்ம கூலிங்காக இருக்குது. அடிக்கிற வெயிலில் இந்த மாதிரி இளநீ குடிக்கிறப்ப நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இளநீ ரொம்ப நாளாக வருஷ கணக்காக குடிக்கணும்னு நினச்சேன், ரேட் அதிகம், அதனால குடிக்கலை. எனக்கு அன்றைக்கி நான் போனப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நல்லா தான் இருக்குது. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா 40 ரூபா, 50 ரூபா, 80 ரூபா வரைக்கும் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு இளநீ 200 ரூபா ரேட்டுக்கு வந்துடும். ஸோ நல்லது இது. பொட்டாசியம், சோடியம் இந்த மாதிரி நிறைய இதில் பொட்டாசியம் வந்து நிறைய இருக்கும். ஸோ நமக்கு வந்து ஹெல்த்தி, உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நீர் சத்தும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்போயாவது வாங்கி குடிங்க. Okay, bye.